உப்பு உருண்டை எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாமா? இது சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த உப்பு உருண்டைக்கு தேவையான பொருட்கள்: பச்சரிசி மாவு, தேங்காய், காஞ்ச மிளகா, கடுகு, கடலைப்பருப்பு, கறிவேப்பிலை, பெருங்காயம், உப்பு. இப்போ தண்ணியை ஸ்டவ்வில் வச்சுருங்க. நல்லா கொதிக்கணும் தண்ணி. இந்த மாதிரி கொதிக்கணும் தண்ணி. தேங்காவை இதை மாதிரி தண்ணி ஊற்றாமல் அரைச்சி வச்சுக்கோங்க. ஒரு கடாய் வச்சுட்டு எண்ணெய் ஊற்றிருங்க. எண்ணெய் காஞ்சோடனே கடுகு போட்டுருங்க. கடுகு பொரிஞ்சோடனே கடலப்பருப்பு சேர்த்துருங்க. அது நல்லா வதக்கிடுங்க கடலப்பருப்பை. இதை மாதிரி வதங்கணும். காஞ்ச மிளகா, பெருங்காயத்தூள், கறிவேப்பிலை, தேங்காய், உப்பு எல்லாத்தையும் நல்லா வதக்கணும் எண்ணெயில். இதை மாதிரி வதக்குங்க எண்ணெயில். வேகமாக வச்சு வதக்காதீங்க, மெதுவாக வச்சு வதக்குங்க. சிம்மில் எல்லாம் தீஞ்சிரும். நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம வச்சுக்கிற பச்சரிசி மாவு எடுத்து அதில் சேர்த்துருவோம். சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுறணும். தண்ணி நல்லா கொதிக்குது பாருங்கள். அதை எடுத்து இதில் ஊற்றி நல்லா திருப்பி கலரணும். கரண்டி வச்சு கலருங்க, ரொம்ப சூடாக இருக்கும், கையில் கலர முடியாது. இப்போ நல்லா கலரிட்டு இப்போ நம்ம கையில் பேசிக்கலாம். சூடு ஆறின பிறகு இந்த மாதிரி பேசிக்கணும். நல்லா இதை மாதிரி கையை வச்சு பிசைஞ்சிருங்க. இப்போ உருண்டை பிடிக்கலாம். பாருங்கள், உருண்டை இதை மாதிரி பிடிச்சிக்கோங்க. உருண்டையாகவும் பிடிச்சிக்கலாம், கொழக்கட்டை மாதிரியும் பிடிச்சிக்கலாம். நம்ம எப்படி வேணாலும் செய்யலாம். எல்லாத்தையும் இதை மாதிரி உருண்டை பிடிச்சி வச்சுருங்க. ரெண்டு கையில் வச்சு இப்படி இப்படி திரட்டுங்க, உருண்டை வந்துடும். எல்லாம் இது மாதிரி உருண்டை பிடிச்சி வச்சுட்டு அவ்வளோதான். எல்லா உருண்டையும் பிடிச்சி வச்சாச்சு. முதல்ல எல்லாத்தையும் இதை மாதிரி பிடிச்சிக்கணும். ஸ்டவ்வில் வந்து இட்லி பாத்திரம் வச்சு இட்லி தட்டில் வச்சு அவிக்கணும். ஒன்று ஒன்றா பிடிக்கூடாது. எல்லாத்தையும் இதை மாதிரி மொத்தமாக பிடிச்சி வச்சுக்கோங்க. பாருங்க, இந்த மாதிரி பிடிச்சி வச்சுருங்க. அப்போ தான் ஈஸியாக இருக்கும். இது மாதிரி இட்லி பாத்திரம் வச்சு இட்லி குண்டானில் அவிச்சு எடுக்கணும். எல்லாத்தையும் எடுத்து வச்சுருங்க. ஒரே ஆவியில் வெந்துடும். ஒரு 15 நிமிஷம் வேக வச்சுருங்க.
வெந்துடும் 15 நிமிஷத்தில். இப்போ பாருங்க, 15 நிமிஷம் ஆயிடுச்சு, வெந்துருச்சு உருண்டை. ஆவி அடிக்குது. தொட்டு பாருங்கள், நல்லா பாருங்கள், புசு புசு நல்லா சாஃப்டாக இருக்கும். அவ்வளோதான், உருண்டை வெந்துருச்சு, ரெடி ஆயிடுச்சு. சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நீங்களும் இதே மாதிரி செய்யுங்க. ஈஸியான முறையில் டக்குன்னு செய்யலாம். வீட்டில் இருக்க வச்ச பொருளே செஞ்சிடலாம். சாப்பிட்றதுக்கு இது ரொம்ப நல்லாயிருக்கும். காலையில் டிஃபனு கூட செஞ்சு இதை சாப்பிடலாம். ஒரு சட்னி வச்சுன்னு சாப்பிட்றலாம், சர்க்கரை வச்சுன்னு சாப்பிட்லாம். ரொம்ப நல்லாயிருக்கும் இது சாப்பிட்றதுக்கு. நீங்களும் இதே மாதிரி செய்யுங்க.
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.